ஹாய், வாயில் வச்சதும் கரையக்கூடிய டேஸ்ட்டில் செட்டிநாடு ஸ்பெஷல் ரங்கன் புட் sweet எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ஒரு முறை செஞ்சிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. இப்போ இது செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் வெல்லம் சேர்த்துக்கோங்க. கூடவே மூணு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. வெல்லம் கரைஞ்சி கொதிச்சு வரட்டும். இப்போ இதை இறக்கி வச்சுட்டு ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இது கூடவே அரை கப் தேங்காய் துருவல் சேர்த்து தேங்காயில் இருக்க ஈரப்பதம் போகிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. இப்போ இது வறுபட்டதும் இதை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இது கூடவே பத்து பாதாமை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் முந்திரி கூட சேர்த்துக்கலாம். பாதாம் வறுபட்டதும் திராட்சை சேர்த்துக்கோங்க. திராட்சை உப்பி ஓரளவுக்கு வறுத்துட்டு இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதே கடாயில் ஒரு கப் ரவை சேர்த்துக்கோங்க. இந்த நெய்யில் ரெண்டு நிமிஷம் ரவையை நல்லா வறுத்துக்கோங்க. ரவை இந்த அளவுக்கு வறுபட்டதும் நம்ம கரைச்சி எடுத்து வச்சிருக்க வெள்ளை தண்ணியை அதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து கட்டிகள் இல்லாமல் கரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு கெட்டியாகி வந்ததும் நம்ம வறுத்து வச்சிருக்க தேங்காய் துருவலை சேர்த்துக்கோங்க. கூடவே நட்ஸ் சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் உப்பு, அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளோட டேஸ்டியான Chettinad special rangoon puttu sweet ready ஆகிட்டு நீங்களும் இது ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சிங்கன்னா வீட்டில் அடிக்கடி செய்வீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.